ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கிறதுக்கு உள்ளேயே இந்த ஒரு பதிவை நீங்கள் மறக்காமல் வந்து முழுமையாக பார்த்துடுங்க. ஏன்னா இந்த நவம்பருடைய இறுதிக்குள்ளே மிகப்பெரிய மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு வந்து நடக்க இருக்குங்க. அதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடமே இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 11 மாதம் வந்து முடிய போகுது. இந்த கடைசி நவம்பருடைய கடைசி நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஸோ அதனுடைய அடிப்படையில் கன்னிராசி நேயர்களுக்கு நீச்சபங்க ராஜ யோகமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வந்து கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ பல வழிகளில் உங்களுக்கு நல்லது நடக்கும். வரவேண்டிய தொகை பாக்கி எல்லாமே இப்போ வந்து வசூலாகும். எல்லாமே இந்த நவம்பருடைய இறுதியில் கட்டாயமாக வந்து நடக்குங்க. ஸோ இந்த நவம்பர் ஆனது அப்படி என்ன மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சபலத்தில் வந்து இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா வக்ரகதியுமே அடைஞ்சிட்டார். நவம்பர் 11 வக்ரமும் அடைஞ்சிருக்காரு. பொதுவாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சமானாலே நல்ல பலன் கிடைச்சிடும். ஆனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு உச்சத்தில் இருந்து அவர் எப்போ வக்ரமாகறாரோ அப்போ தான் நல்ல பலன்களை வந்து பெறுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கன்னிராசி நேயர்கள். இப்போது குரு உங்களுக்கு உச்சத்தில் இருந்து வக்ரமாகும் பொழுது தான் நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பருடைய இறுதியில் நடக்கக்கூடிய மிக அற்புதமான கிரக மாற்றம் என்ன அப்படின்னா சனி பகவானுடைய பெயர்ச்சி தான். சனி என்ன ஆகிறாரு? வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இது வரைக்குமே வக்ரத்தில் இருந்து பயணித்து வந்த சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் வந்து செயல்பட ஆரம்பிக்க போகிறாரு. இவருடைய மாற்றம் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கன்னிராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கும். என்னென்ன வழிகளில் கொடுக்க இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த காலத்தில் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருப்பாங்க. இதனால் சூரியன் நீச்சம் அடைந்துருவார். நீச்சம் அடைந்துட்டாரு அப்படின்னு கவலைப்படாதீங்க. சூரியன் நீச்சம் அடைந்தாலும் உங்களுக்கு அந்த இடத்துல நீச்சபங்க ராஜ யோகம் கிடைக்க போகுது. அதோடு சுக்கிரன் புதனும் இணைய போகிறாங்க. சுக்கிரனும் புதனும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை வந்து கொடுக்க இருக்காங்க. ஸோ இது மாதிரியான பல்வேறு விதமான யோகங்கள் உருவாக போகுது. அதே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாயினுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ விருச்சிகத்தில் பயிற்சியாகி அங்கே இருக்கக்கூடிய சூரியன் அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ ஏற்கனவே அங்கே செவ்வாய் இருக்கிறாரு விருச்சிகத்தில். அவரோட போய் சுக்கிரன் இணையும் பொழுது நல்ல பலத்தோடு வந்து இருப்பாங்க. இது தவிர குருவுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு வந்து கிடைக்க போகுது.
ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களானது இந்த நவம்பருடைய இறுதியில் வந்து இருக்குது. பொதுவாகவே ஒரு சில கிரகங்களுடைய இணைவுகள் அப்படின்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதாங்க சூரியனும் செவ்வாயும் இணையிறது மகா யோகம். அதாவது இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். இதன் மூலமாக ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஏற்றத்தை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம பார்க்கக்கூடியது கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசி இல்லைன்னா கன்னி லக்கணத்தாருக்கு அருமையான ஒரு நேரம் அப்படின்னு இந்த நவம்பரை வந்து சொல்லலாம். அதுவும் நவம்பருடைய இறுதி பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம நவம்பருடைய இறுதியை வந்து நெருங்கியாச்சு. இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்குது. நவம்பர் மாதமே வந்து முடிய போகுது. இதுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய அடையாளமாக இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக மாறும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த நவம்பரில் நிச்சயமாக வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு செல்வ செழிப்புகள் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து யோசிப்பாங்க, இங்கே ஒன்றுமே இல்லை, ஆனால் செல்வ செழிப்பு கிடைக்கும், பணமழை பொழிய போகுது, அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்ற உங்களுக்கு ஒரு சந்தேகங்களானது எழுந்திருக்கும். கண்டிப்பாக தசாபுத்திகளானது எப்படி இருக்கோ அதை பொறுத்து நிச்சயமாக மாற்றம் இருக்கும். அதாவது நல்ல தசாபுத்திகள் உங்களுக்கு நடக்குதா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். இதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம். அதை வைத்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னா இந்த யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா இதெல்லாம் வந்து அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களுக்குமே அவங்களுடைய ஜனனகால ஜாதகம், அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், தசாபுத்திகள் இது எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். ஸோ ஜோதிடம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தினுடைய வகையில் தான் வந்து செயல்படுது. அப்போ ஜோதிடம்னா இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஏதாவது ஒன்று மட்டும் வந்து வச்சு பார்த்துட்டு எதுவும் சொல்லக்கூடாது. அதே போல் தான் நவ கிரகங்கள் இருக்குன்னா எல்லா கிரகங்களுடைய செயல்பாடுகளுமே நம்ம பார்க்க வேண்டியது தான். ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எதையுமே வந்து தீர்மானிக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், சனி பகவான் சிம்மராசிக்கு அஷ்டமத்தில் அமர்ந்து அஷ்டம சனியாக வந்து வாட்டி வதைக்க போகிறாரு அப்படின்னு எல்லாருமே வந்து ரொம்பவே பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அதே சனீஸ்வர பகவானை மட்டும் வச்சு எதுவும் பார்க்கக்கூடாது. அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு கேது நல்லா இல்லை, கேது போய் ராசியில் உட்காந்துருக்காரு, அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களும் வந்து சரியான இடத்துல வந்து இல்லை அப்படிங்கும் போது எல்லா பழியும் தூக்கிட்டு போய் சனி பகவான் மேலே போடக்கூடாது. ஏன்னா எதுவுமே வந்து சனி பகவானால் வந்து நடக்கலை, எல்லாமே வந்து கேது தான் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றத இதை உண்மையாக ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் மட்டும்தான் வந்து புரிஞ்சுப்பாங்க. மற்றபடி மேலோட்டமாக எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா சனி பகவான் மேலே தூக்கி பழியை போட்டு போயிடுவாங்க. சனி பகவான் கர்மகாரகன், திரும்பவும் சொல்கிறேன், வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவர். அவர் வந்து உங்களை வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினச்சி எதுவுமே பண்ணுறது கிடையாது. நீங்கள் செய்த தவறை உங்களுக்கு வந்து புரிய வைப்பார். உங்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர் தான். உங்களுக்கு அந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படின்லாம் அவர் நினைக்க மாட்டார். நீங்கள் செய்தது தவறு அப்படிங்கிறத உங்களை உணர வைப்பார். அந்த விஷயம் நடந்தால் தானே நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஆமாம், நம்ம இந்த தப்பு பண்ணோம், இது அவங்களுக்கு எவ்வளோ வலிகளை கொடுத்துருக்குமோ அந்த வலியை நீங்களும் உணரும் பொழுது தான் அதை நீங்கள் கண்டிப்பாக உணருவீங்க. ஸோ அப்படி ஒரு தண்டனையை தான் அவர் கொடுப்பாரே தவிர நீங்கள் செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனை கொடுக்கவே மாட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் செய்யணும்னு நினைக்கிறத உடனே செய்வார். கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அள்ளி அள்ளி கொடுப்பார். அவர் மாதிரி வள்ளல் வேறு யாருமே கிடையாது. ஸோ சனி பகவானை யாருமே வந்து தவறாக வந்து பேச வேணாம், நினைக்க வேண்டாம். அதாவது எதுக்கு இது சொல்ல வந்தேன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களை வந்து புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நேரம். பணவரவு அபரிவிதமாக இருக்கும். நிறைய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுடைய பேச்சுக்கு சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பூர்வீக பிரச்சனைகள் எதுவும் இருக்குது, சொத்து கிடைக்காம இருக்குது அப்படின்னா கூட இப்போது அப்பா வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் கூட நீங்கள் நிறைய பிரச்சனைகளோடு இருந்திருக்கலாம். இல்லைனா கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருக்கலாம். கையெழுத்து போடாமல் இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ சரியாக போகி உங்களுக்கான பங்கு உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக கையெழுத்து போடுவாங்க. இனி உங்களுக்கு எல்லாருமே சாதகமாக இருப்பாங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வகையில் தான் உறவுகள் இருக்க போகுது. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்க ஆரம்பிக்கும். வெற்றி மேலே வெற்றிகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். கிரகங்கள் வலுவாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா கிரகங்கள் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா சொத்து சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள், இப்படி எல்லாமே உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும். நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது. அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்னென்ன விஷயங்களை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே உங்களுடைய அப்பா மூலியமாகவே வந்து செயல்படுத்துங்க. ஏன்னா அவர் மூலியமாக செய்யும் பொழுது தான் உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக இருக்கும், எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தந்தை மூலமாக செயல்படுத்துங்க, அது உங்களுக்கு சாதகமாகவும் கூட இருக்கும். முயற்சியை கண்டிப்பாக எப்போதும் கைவிடக்கூடாது. ஏன்னா முயற்சியை நீங்கள் எந்த அளவுக்கு கைவிடாமல் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். என்ன விஷயமா கூட இருக்கட்டுங்க, அதில் முயற்சி நீங்கள் கைவிட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க, நிச்சயமாக அதில் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. ஏன்னா ஒரு வெற்றியை அடையணும் அப்படின்னா அதுக்கு நடுவில் ஏற்படக்கூடிய தடைகளை எல்லாம் நம்ம சமாளித்து தாண்டி தான் வந்து போயாகணும். ஏன்னா ஒரு விஷயத்தை அடையணும், வெற்றியை பார்க்கணும் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து தான் ஆகணும். எதுவுமே வந்து ஈஸியாக கிடைச்சிட்றது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகமும் ஏற்பட்டிருக்கு. அதனால் மனசில் தைரியம் கிடைக்கும். மனதினுடைய தைரியத்தை நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு நிறைய விஷயங்களை செய்வீங்க. கூட பிறந்தவங்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக ஏற்படும். எதை தொட்டாலும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி இருக்கும். 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று 3வது வீட்டுக்கு வந்து குருவினுடைய பார்வையில் இப்போ இருக்கிறார். அப்படிங்கும் பொழுது எவ்வளவு சிறப்பான ஒரு அற்புதமான யோகம் பாருங்க. 12ஆம் அதிபதி மறைந்து குருவுடைய பார்வையை பெறும் பொழுது அது உங்களுக்கு நிச்சயமாக விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதனால் நீங்கள் கவலைப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. கணவன் மனைவியும் அப்படிதாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். கன்னிராசி நேயர்களாகிய கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். சண்டை சச்சரவுகள் என்ன தான் இருந்தாலுமே கூட அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அதுவும் இந்த நவம்பரில் எல்லாமே வந்து மாற்றம் பெறும், அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த இருள் கூட வந்து விலக ஆரம்பிச்சிடும். குரு பகவான் பார்த்திங்கன்னா 4 7 கூடியவர் தான். ஆனால் இப்போ அவர் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வக்ரமாகி இருக்கிறாரு. அதனால் குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள் இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. இது எப்போன்னா குரு வந்து வக்ரமாகறதுக்கு முன்னாடியே வந்து சரி பண்ணிடுவார். அதுக்கப்புறம்லாம் எதுவும் நடக்காது. குரு வக்ரமாயிட்டாருன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதுக்கு வந்து செய்ய மாட்டார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒன்று சனி பகவான் 28ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ வக்ரமாக இருக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அவர் சனி பகவான் வக்ரமாக இருக்கும்போது நிறைய விஷயங்களை செஞ்சுக்கோங்க. வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்கும். வக்ரமாக இருக்கக்கூடிய நேரத்திலே கடன், வேலை, குடும்பம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கும்பொழுது யோகம்தான் அதிகமாக வேலை செய்யும். இல்லைன்னா 28ஆம் தேதிக்கு அப்புறமா யோகம் இருக்கும், அது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும். அதே போல் இந்த காலகட்டங்களில் வாக்குஸ்தானாதிபதி ரொம்ப நல்லா இருக்கார். நிச்சயமாக உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. உங்களுடைய செயலுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்கும். எது தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றி தான், யோகம்தான். அதனால் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து செய்ய முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் முடியறதுக்குள்ளேயே இது எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும், நடந்து முடிஞ்சிடும். இந்த பதிவில் நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே கன்னிராசி நேயர்கள் பார்க்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதான் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.